வணக்கம், welcome to Mind Mastery Secrets. சில சமயங்கள்ல ஒருத்தரை மீட் பண்ணி பேசிட்டு இருந்திருப்போம், காரணமே இல்லாம டல்லா ஃபீல் பண்ணுவோம். என்னது பேட் வைபா இருக்கே அப்படின்னு கூட நினைப்போம். ஒரு சில சமயங்கள்ல ஒருத்தரை பார்த்து பேசிட்டு இருந்திருப்போம், காரணமே இல்லாம எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவோம், குட் வைபா இருக்கே அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். இந்த மாதிரி மத்தவங்களுடைய good vibe or bad vibe நம்மளை அஃபெக்ட் பண்ணுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். இதற்கு ரெண்டு எக்ஸாம்பிள் மூலமா நான் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்றேன். இப்ப சோசியல் மீடியால பரவலா காணப்படுற ஒரு சேலஞ்ச், அது என்ன அப்படின்னா try to not laugh challenge. இந்த try to not laugh challenge அப்படிங்கிறதுல ஒருத்தர் வந்து பாட்டு பாடுவாரு, அவரை சுத்தி ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. அவர் பாட்டு பாடுற விதத்தை பார்த்து அந்த 5-6 பேர்ல யாருமே சிரிக்க கூடாது. ஆனா அந்த பாட்டு பாடுற விதத்தை பார்த்து ஒருத்தர் சிரிக்க ஆரம்பிச்சாவே மத்தவங்க எல்லாருக்கும் அந்த சிரிப்பு வந்து தொத்திக்கும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை கிண்டர் கார்டன் படிக்குது, பிளே ஸ்கூலுக்கு போகுது. அது ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னால அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லும், இன்னைக்கு நான் அழுகாம சமத்தா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டே போகும். ஸ்கூலுக்குள்ள என்ட்ரானோன்னு மத்த குழந்தைங்க அழறத பார்த்து இதுக்கும் அந்த அழுக தொத்திக்கும். இந்த மாதிரி மத்தவங்களோட emotions நம்மளை பாதிக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய மிரர் நியூரான்ஸ் அப்படிங்கிற செல்ஸ் தான். இந்த மிரர் நியூரான்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, மத்தவங்களோட emotions ஐ நமக்குள்ள மிரர் பண்ணும், காப்பி பண்ணிடும். ஸோ இதை வந்து emotional contagion அப்படின்னு சொல்லுவாங்க. Tamil ல வந்து உணர்வு தொற்று அப்படின்னு சொல்லலாம். இந்த மிரர் நியூரான்ஸ் மூலமா நம்ம மத்தவங்களோட இமோஷனலி ஈஸியா கனெக்ட் ஆக முடியும். அவங்க மேல நமக்கு ஒரு எம்பத்தியும் உருவாகும். ஸோ இதனால மத்தவங்களுடைய பிரச்சனைகளை நம்ம புரிஞ்சுக்க முடியும், மத்தவங்களுடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்க முடியும். இந்த மிரர் நியூரான்ஸோடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது இமோஷனலி ஓவர்லோட ஆக்கும். அதாவது நிறைய பேரோட emotions உங்களுக்குள்ள இந்த மிரர் நியூரான்ஸ் காப்பி பண்றதுனாலையும் மிரர் பண்றதுனாலையும் நீங்க இமோஷனலி ஓவர்லோடாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸை கூட நீங்க ஃபுல்லா செஞ்சு முடிக்க முடியாம டிஸ்டர்ப்டா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி மத்தவங்களோட emotions உங்களை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா உங்களோட செல்ஃப் அவேர்னஸை நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இதுக்கு நீங்க mindfulness meditation பிராக்டிசஸ ஃபாலோ பண்ணணும். இதை பண்றது மூலமா உங்களுக்குள்ள நான் ஜட்ஜ்மெண்டல் அவேர்னஸ் உருவாகும். இது ஒரு பிரச்சனைய எந்த வித மன தீர்ப்பும் இல்லாம அணுக வைக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய செல்ஃப் அவேர்னஸ ஸ்ட்ரென்தன் பண்ணும். நீங்க மத்தவங்களோட இமோஷன்ஸ்னால பாதிப்படையாம இருக்க பழகுவீங்க. மீண்டும் உபயோகமான தகவல்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.